لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. அல்லாஹ் தஆலாவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு மிக பிரியமான இடமாகிய பள்ளி வாயலில் வந்தமர்ந்து நல்ல விடயங்களை கேட்க வேண்டும், மோசமான விடயங்களை விட வேண்டும் என்கிற நோக்கத்தில் வந்தமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எக்காலமும் எந்நேரமும் பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். நாங்கள் தொடர்ந்து மூணாவது வாரமாக சூரத்துல் அஸ்ர், குர்ஆனிலே இரண்டாவது சின்ன சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்துல் அஸ்ருடைய விடயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் அதில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முழு மனித சமுதாயமும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், யார்களை தவிர, இந்த ஒரு சாராரை தவிர மற்ற அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்து நல்லவைகளை நீதத்தை தங்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்து கொண்டு வழிபாட்டில் வரக்கூடிய கஷ்டங்களை பொறுத்து பாவமான காரியங்களை விடுவதில் இருக்கக்கூடிய அந்த ஆசையை பொறுத்து விட்டு கொடுத்து யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள். இந்த இடத்திலே நாங்கள் கவனிக்க வேண்டும், ஈமான் சாலிஹான அமல். ஈமான் என்பது நாங்கள் சென்ற கிழமை பார்த்தோம், 6 விடயங்களை மீது நம்பிக்கை கொள்வது. அதில் முதலாவது எங்களை படைத்த இறைவனை நாங்கள் நம்புவது. எங்களுக்கென்று ஒரு இறைவன் இருக்கிறான், இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறான், என்னை படைத்த ஒருவன் இருக்கிறான் என்கிற விடயத்தை நான் ஆழமாக உள்ளத்தில் நம்ப வேண்டும். அதன் அடிப்படையில் நாவினால் சாட்சி சொல்ல வேண்டும், உடலை அந்த வழிபாட்டிற்கு பழக்க வேண்டும். ஈமான் என்பது என்ன? உள்ளத்தால் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று நம்புவது, நாவினால் சாட்சி சொல்வது, எங்களுடைய உடலை அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளில் செலுத்துவது, பயன்படுத்துவது. ஈமான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இந்த ஈமான் இருந்தால்தான் உங்களுக்கு அதிகமான வாக்குறுதிகள் நான் தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு இருக்கிறது என்று யாருக்கு சொல்கிறான்? ஈமான் கொண்டவர்களுக்கு. ஈமான் என்றால் என்ன? இம்திசாலு அவாமிரில்லா, அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைக்கு அடிபணிஞ்சு நடக்கிறது. வஜ்தினாபு நவாஹிஹி, அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்த்து நடக்கிறது. இந்த ஈமான் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லி நாவினால் சாட்சி சொல்லி எங்களுடைய உடம்பை பழக்குவது. எதுக்கு பழக்குவது? நல்ல விடயங்களை செய்வதற்கு பழக்குவது, மோசமான விடயங்களை தவிர்த்து கொள்வதற்கு பழக்குவது. இதுதான் ஈமான். சாலிஹான அமல் தான் என்ன? இது ஈமான் வந்து விட்டால் எங்களுடைய உடல் மூலமாக வெளியாகக்கூடிய அனைத்தும் நல்லவைகளாக வெளிப்பட வேண்டும், நற்குணங்கள் இருக்க வேண்டும்.
பொய் பேசக்கூடாது, உண்மை பேச வேண்டும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு மிருகம் தாகித்திருக்கிறதா, அந்த மிருகத்தை தாகத்துள்ள நிலைமையை பார்ப்பது கூட அவனுடைய மனதுக்கு சகிக்காது என்று நல்ல பழக்க வழக்கங்களை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லை கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. அல்லாஹ் யார்? ஈமான் கொண்டவர்களுக்கு உதவியாளன். நான் ஈமான் கொண்டிருந்தால், நான் எனக்கு ஒரு இறைவன் இருக்கிறேன் என்று நான் நம்பியிருந்தால், நான் அல்லாஹ் சொன்னவைகளை எடுத்து நடப்பேனாக இருந்தால் நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்? வலி என்று சொன்னால் என்னுடைய விடயத்திற்கு யார் பொறுப்பாளனோ அந்த பொறுப்புதாரிக்கு தான் வலி என்று சொல்றது. நாங்க திருமணத்திலே பார்க்கிறோம், வலி இல்லாவிட்டால் திருமணம் கூடாது. எங்களுடைய மதுஹபிலே அந்த பெண்ணை திருமணம் முடித்து வைக்கக்கூடிய பொறுப்புதாரி அவர் இல்லாவிட்டால் திருமணமே கூடாது. அப்ப அந்த வலி என்று சொன்னால் யார்? பொறுப்புதாரி. ஒரு ஏழை சின்ன பிள்ளை இருக்குமாக இருந்தால் அந்த சின்ன பிள்ளைக்கு ஒரு பொறுப்புதாரி இருப்பார், தந்தை அல்லது அப்பா. ஒரு ஏழை பிள்ளை, ஒரு அனாதை பிள்ளை இருக்குமாக இருந்தால் அந்த அனாதையை பராமரிக்கக்கூடிய ஒருவர் இருப்பார் குடும்பத்திலே, அவருக்கு தான் வலி என்று சொல்றது. பொறுப்புதாரி, அந்த பிள்ளையுடைய விடயங்களை கவனம் எடுத்து செய்யக்கூடியவர், தேவைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியவர். எனவே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. நான் யாருக்கு வலி? ஈமான் கொண்டவர்களுக்கு நான் பொறுப்புதாரி. சுபஹானல்லாஹ். இன்னும் என்ன சொல்கிறார்? இன்னல்லாஹ யுதாஃபிஉ அனில்லதீன ஆமனு. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களை தடுப்பான், பாதுகாப்பான். யாரிடத்தில் ஈமான் இருக்கிறதோ, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குமோ, ஈமான் சாலிஹான அமல் இருக்குமோ, நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாப்பான், எந்த ஒரு தீங்கும் அவருக்கு வரமாட்டாது. அது மட்டுமில்லை கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். ஈமான் கொண்டவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை அழகான முறைக்கு சீர்படுத்தி என்னுடைய கட்டளையை எடுத்து நடந்து நான் தடுத்தவைகளை தவிர்த்து நடக்கக்கூடியவருக்கு உதவி செய்வது என்னுடைய கடமை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈமான் கொண்டவர்களுக்கு உதவி செய்வது என் மீது பொறுப்பு. சுப்ஹானல்லாஹ். எனவே ஈமான் சாலிஹான அமல் இருந்தால் தான் அல்லாஹ்வினுடைய அனைத்து வெகுமதிகளும் எங்களுக்கு கிடைக்கும். வபஷ்ஷிரில் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் அன்ன லஹும் ஜன்னாத். சொர்க்கம் யாருக்கு இருக்கிறது? நபியே நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சொர்க்கம் இருக்குது. ஒரு சொர்க்கம் இல்ல, பல சொர்க்கம் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்பேன், அல்லாஹ் எனக்கு கேள்வி கணக்கு கேட்பான் என்ற பயத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை பயந்து வாழக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் சொல்கிறான் இரண்டு சொர்க்கம் இருக்கிறது. இந்த இடத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு பல சொர்க்கம் இருக்குது. மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளை எடுத்து நடக்கக்கூடியவனுக்கு என்ன இருக்கிறது? இந்த உலகத்திலே மனமான வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்திலே என்ன இருக்கிறது? மனமான வாழ்க்கை இருக்கிறது. சுபஹானல்லாஹ். அது மட்டுமில்லை கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, என்னுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கிறார்களோ, நான் விலக்கிய விலக்கல்களை தவிர்த்து நடக்கிறாரோ, லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு நாங்கள் இந்த உலகத்தை வசப்படுத்தி கொடுப்போம். அல்லாஹ் எங்களுக்கு இந்த உலகத்தை வசப்படுத்தி தருவான். எனக்கு எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவு அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்தில் எனக்கு வசப்படுத்தி தருவான். சுப்ஹானல்லாஹ். யாருக்கு சொல்கிறான் வாக்குறுதி? இது இந்த வாக்குறுதியை யார் அளிக்கிறது? அல்லாஹ் வாக்களிக்கக்கூடியவன். அல்லாஹ் இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், கொடுத்த வாக்குக்கு வாக்கு மீறாதவன் தான் எங்களை படைத்த இறைவன். அவன் சொல்கிறான் யாருக்கு? ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்வது. எனக்கு ஒரு இறைவன் இருக்கிறான், நான் நினைத்தவாறு என்னால் வாழ முடியாது, எனக்கு ஒரு கட்டுப்பாட்டை அவன் வைத்திருக்கிறான், அவன் சில கடமைகளை கடமையாக்கி இருக்கிறான், அதை நான் செய்ய வேண்டும், அதுக்குரிய தகுதியானவனாக இருந்தால். இன்னும் அதே போன்று எதனை ஹராமாக்கி இருக்கிறானோ அதனை நான் செய்யக்கூடாது. எனவே இந்த அடிப்படையில் நான் வாழ்ந்தால் அல்லாஹ் எனக்கு வாக்குறுதி தருகிறான், இந்த உலகத்தை எனக்கு வசப்படுத்தி தருவான். அது மட்டுமா, வலையுமக்கினல்லஹும் தீனஹும் உள்ளதிர்த்தலாலஹும், நான் எங்க போனாலும் எனது மார்க்கத்தை பின்பற்றுவதற்குரிய அழகான ஒரு பாதுகாப்பான சூழல் எனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல கணித்துக்குரிய மேலானவர்களே, வலையுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா, பயமற்ற வாழ்க்கை. உலகத்திலே செல்வ செழிப்பான வாழ்க்கை, மனமான வாழ்க்கை, அதே போன்று பயமற்ற வாழ்க்கை, அதே போன்று எங்களுடைய மார்க்க விடயங்களை சரிவர நிறைவேற்றுவதற்குரிய அழகிய ஒரு சூழல். இதை விட வேற என்ன வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன ஆமனு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், யார் ஈமான் கொண்டு என்னை நம்பியிருக்கிறான், அதே போன்று என்னை நான் சுபுஹுடைய கடமையை கடமையாக்கி இருக்கிறேன், அந்த நேரத்திலே யாரும் பார்க்காத நேரத்திலே தூங்க முடியும், அப்போ எனக்காக வேண்டி எழும்புகிறான். கண்ணியத்துக்குரிய மேலானவர், அல்லாஹ் என்ன வாக்குறுதி தருகிறான்? லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த ஈமான், சாலிஹான அமல், அது மட்டுமல்ல, ஒத்தருக்கொத்தர் பரஸ்பரம் ஒற்றுமை, நீதத்துக்கு நல்லதுக்கு உண்மைக்கு ஒத்தருக்கொத்தர் உதவியாக இருப்பார்கள். இன்னும் இந்த உலகத்திலே வரக்கூடிய கஷ்டங்களுக்கு பொறுமையாக இருக்கும்படி ஒருத்தருக்கொத்தருவர் உபதேசம் செய்து கொள்வார்கள். நன்மையான காரியங்களை செய்யும் போது சில நேரம் கஷ்டம் ஏற்படும். அந்த நேரத்தில் அவர் சொல்வார், பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறான், சொர்க்கம் இருக்குது. பாவம் செய்வது ஆசைதான். இந்த காரியத்தை அல்லாஹ் தடுத்த விடயங்களை எங்களுக்கு பார்ப்பதற்கு சில நேரம் ஆசையாக இருக்கும், அதனை பயன்படுத்துவதற்கு, அதனை அனுபவிப்பதற்கு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்திலே மனிதா, இது அல்லாஹ் தடுத்தது, இதனை விட்டு கொஞ்சம் பொறுமையாக இரு, அவனுக்கு அல்லாஹ் எங்க எதெல்லாம் உனக்கு ஹராமாக்கினானோ அதை எல்லாத்தினாலே கியாமத்துரினாலே உனக்கு ஹலாலாக்கி தருவான், எனவே நீ கொஞ்சம் பொறுமையாக இரு என்று ஒத்தருக்கொத்தர் பொறுமையாக, பொறுமையை கொண்டும் நல்ல விடயங்களை கொண்டும் பொறுமையை கொண்டும் உண்மையை கொண்டும் அவர்கள் உபதேசம் செய்து கொள்வார்கள்.
எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த ஈமான் கொண்டவர்களுக்குத்தான் அல்லாஹ் அனைத்து விதமான வைகளை வைத்திருக்கிறான். யாரெல்லாம் இந்த ஈமான் சாலிஹான அமலை விட்டும் தூரமாக தான் நினைத்தவாறு தன்னுடைய வாழ்க்கையை அனுபவித்திருப்பார்களோ, என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, நான் தனியே இருக்கிறேன், நான் வேறு நாடு விட்டு நாடு வந்திருக்கிறேன், கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கிறேன், என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, நான் தான் ராஜா, நான் நினைத்தமாறு வாழ்வேன் என்று யாரெல்லாம் வாழ்வார்களோ, அல்லாஹ் செல்கிறான், ஃபைன்னலஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்குது. அவருக்கு எப்படியாப்பட்ட வாழ்க்கை இருக்குது? நெருக்கடியான வாழ்க்கை இருக்குது. வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, நான் கியாமத்துடைய நாளில் அவனை எப்படி எழுப்பாட்டுவேன்? பொட்டையனாக எழுப்பாட்டுவேன். எப்படி எழுப்பாட்டுவேன்? குருடனாக எழுப்பாட்டுவேன். ஏன் தெரியுமா? எனக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கண்ணை தந்திருக்கிறான். எதற்கு? பார்ப்பதற்கு. ஒவ்வொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இவருக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறான், இவருக்கு வாயே பேச தெரியாது, ஆனால் ஊமை பாசையில் குர்ஆன் ஓதுகிறார். எனக்கு அல்லாஹ் கண்ணை தந்திருக்கிறான், காதை தந்திருக்கிறான், நாக்கை தந்திருக்கிறான். நான் எனக்கு குர்ஆன் ஓத எனக்கு டைம் இல்லை, ஆனால் வாய் பேச முடியாத ஊமையர் குர்ஆன் ஓதுகிறார். உனக்கு கண் இருந்தது, நீ பார்த்து இதனை படிப்பினை பெறவில்லையா? கையும் இல்லை காலும் இல்லை, நொண்டி நொண்டி வருகிறார், உது செய்கிறார், பள்ளிக்கு வந்து தொழுகிறார். எனக்கு கையும் இருக்குது காலும் இருக்குது, நான் தொழ வராமல் நான் அங்கிட்டு செல்கிறேனா இருந்தால் அல்லாஹ் உனக்கு கண்ணை தந்தான், நீ என்னை இவனை பார்த்து நீ படிப்பினை பெறவில்லையா? எனவே நீ உனக்கு கண்ணை தந்தும் நீ படிப்பினை பெற வேண்டிய விடயங்களில் படிப்பினை பெறவில்லை. எனவே இந்த உலகத்தில் வாழும்போது உனக்கு நெருக்கடியான வாழ்க்கை, நான் இப்போது உன்னை மறுமை நாளில் எழுப்பாட்டுகிறேன். எவ்வாறு? குருடனாக எழுப்பாட்டப்படுவான். ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் கொடுத்து எதனையும் சிந்தனையோடு பார்க்காதவன். எனவே கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, இந்த விடயங்களை நாங்கள் புரிந்து, எங்களை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் சில விடயங்களை கடமையாக்கி இருக்கிறான், அதை நான் செய்ய வேண்டும். சில விடயங்களை தவிர்த்திருக்கிறான், செய்ய வேண்டாம் என்று ஹராமாக்கி இருக்கிறான், அதை நான் செய்யக்கூடாது. இப்படி வாழ்ந்தால் தான் நான் உண்மையான ஒரு மூமினாக என்னால் வாழ முடியும். என் மூலமாக வரக்கூடிய செயற்பாடுகள் சாலிஹான அமலாக இருக்கும். நாங்கள் மேலே சொன்ன அனைத்து வாக்குறுதிகளும் எங்களுக்கு கிடைக்கும். எனவே அந்த விடயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொள்வோமாக. मेरे प्यारे दोस्तों, हम तीसरा जुम्मे पर सूरतुल अस्र के बारे में हम बात कर रहे हैं। इसमें हर इंसान खसारत में है, लेकिन कुछ लोग इस तरह है वो खसारत में नहीं होगा। ईमान सालिहा, अमल सालिह, जो अच्छे अमल कर रहे हैं उन लोगों को इस दुनिया में भी खसारा नहीं है, आखिरा में भी खसारा नहीं है। इन्नल्लाह युदाफिउ अनिल लज़ीना आमनु, बेशक अल्लाह सुब्हानहू व तआला ईमान वालों को हिफाजत करता है। वकाना हक्कन अलैना नस्रुल मुमिनीन, हमारे मेरे ऊपर वाजिब है मुमिन को मदद करना। ये कौन बता रहा है? अल्लाह हमको बता रहा है। अल्लाह वलीयुल्लज़ीना आमनु, हमारे अगर ये बंदा मुमिन हो फिर उसके लिए कौन मददगार है? अल्लाह ही है। जो यतीम होता है और बच्ची छोटा सा बच्चा होता है, उसको उसके देखभाल करने के लिए एक बंदा होता है, उसको बोलते हैं वली।
अगर एक बंदा, एक छोटा बेटा हो, उसके जो पूरे हाजत होता है उसको देखभाल करने वाला को वली बोलते हैं। और इसी तरह निकाह में जो लड़की को निकाह करने वाला एक बंदा होता है उसको भी वली बोलते हैं, देखभाल करने वाला। अल्लाह हमको बता रहा है अल्लाहु वलीयुल्लज़ीना आमनू। अल्लाह कौन है? ईमान करने वालों को, ईमान रखने वालों को अल्लाह ही वली है। इसलिए हम ईमान करके हमारे सारे अमाल अच्छा होना चाहिए। अमलुस सालिह, अल्लाह अमलुस सालिह का मतलब क्या है? हम हमारे लिए एक रब होता है, इस तरह हम ईमान रखते हैं। उसके बाद अल्लाह ने हमको कुछ चीज हुक्म किया है, कुछ चीजों को हराम करार करके उसको आप न करो, इस तरह बताया है। इम्तिसाल अवामिरिल्लाह, अल्लाह के सारे अहकाम को मैं रखना है, करना है। और अल्लाह ने कुछ चीजों को हराम करार दिया है, उसको मैं रोक कर उससे दूर करके मेरा जिंदगी गुजारना है। इसलिए इस तरह जो बंदा करेगा उसके लिए जन्नत है, एक जन्नत नहीं है, एक जन्नत नहीं है, अल्लाह के पास 7 जन्नतें हैं। ये सारे सारे 7 जन्नतों में उसको जगह मिलेगा। हम इस दुनिया में, मेरा जगह श्रीलंका में कोलंबो में है, पुत्तलम में है, मट्टकलपु में है, इस तरह सारे 7 जगह में है। फिर मेरे लिए क्या होगा? कोई मुश्किल नहीं होगा। मैं इधर एक दिन होगा, एक 7 दिन होगा और उसके बाद उधर 7 दिन होगा, इस तरह मुझे कुछ मुश्किल नहीं होगा। इसी तरह अल्लाह ने जो ईमान रखने वाला, सालिहाना और अमल सालिह करने वालों को 7 जन्नतें दे देगा। वो किस दर जिंदगी गुजारना चाहता है वो उसमें जिंदगी गुजार सकता है। और इसी तरह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून, इस दुनिया में जिंदगी गुजरने के वक्त वो डरने की कोई ज़रूरत नहीं है, गम करने की कोई ज़रूरत नहीं है। हम सारे उसके सारे ज़रूरियात को मैं पूरा करूँगा। फलनुहय्यन्नहु हयातन तय्यबा, उसको वो उसका दिल चाहता है इस तरह जिंदगी में उसको दे दूंगा। इसलिए ईमान रखना, हम सारे मोमिन हैं, मुसलमान हैं, अल्लाह ने हमको कुछ अहकाम दे दिया है, उसको हम फॉलो करना है। इसलिए हम इस बात को ख्याल रखते हुए हमारी ज़िंदगी को गुजारना चाहिए। अल्लाह सुब्हानहू उसके लिए तौफीक अता फरमा।